நெடுஞ்சாலைகளில் வாகனங்கள் சுங்கச் சாவடியில் நின்று செல்வதை தவிர்க்கவும், பயண தூரத்துக்கு ஏற்ப கட்டணம் வசூலிக்கவும் மத்திய அரசு புதிய திட்டத்தை கொண்டு வருகிறது. அடுத்த ஆண்டு முதல் சுங்க வரி வசூலிக்க புதிய முறையை அமல்படுத்த மத்திய அரசு தயாராகி வருகிறது. நெடுஞ்சாலைகள் மற்றும் விரைவுச் சாலைகளில் GPS அடிப்படையிலான கட்டண வசூல் முறையை நிறுவ மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்துக்குள் நெடுஞ்சாலைகள் மற்றும் விரைவுச் சாலைகளில் GPS அடிப்படையிலான சுங்க வரி வசூல் முறை அமலுக்கு வரும் என்று மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். நெடுஞ்சாலைகளில் பயணம் செய்யும் வாகன ஓட்டிகளின் வசதிக்காக மத்திய அரசு புதிய திட்டத்தை அறிமுகம் செய்துள்ளது. அதாவது, நெடுஞ்சாலைகளில் பயணம் செய்யும் போது வாகனங்கள் அவ்வப்போது சுங்கச் சாவடியில் நின்று செல்வதை தவிர்க்கும் பொருட்டும், வாகன ஓட்டிகளின் வசதியை மேம்படுத்தும் நோக்கிலும் இனி சுங்க கட்டணம் செலுத்துவதற்காக சுங்க சாவடிகளில் காத்திருக்க தேவையில்லை. இனி GPS தொழில்நுட்பம் மூலமாகவே பயண தூரத்துக்கு ஏற்ப இனி சுங்க வரி வசூல் செய்யப்படும் என மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்தில் இருந்து நெடுஞ்சாலைகள் மற்றும் விரைவுச் சாலைகளில் GPS அடிப்படையிலான சுங்க வரி வசூல் முறை அமலுக்கு வரும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது.